இந்த இறுதி அமர்வின் பாட தலைப்பு துஆ. இந்த துஆவிலே உங்களுக்கு நடத்தப்பட வேண்டிய துஆக்களின் விவரங்கள் சிலபஸாகவே உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அதிலே இரண்டாவது துஆ இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விளக்கம். அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லீ வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லீ. மிக அற்புதமான அர்த்த செறிவுள்ள ஒரு துஆ. இந்த துஆவினுடைய அர்த்தத்தை பார்ப்பதற்கு முன் பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவத்தை பல வகுப்புகளிலே நாம் அறிந்திருக்கிறோம். பிரார்த்தனை என்கிற அந்த ஒற்றை சொல்லுதான் ஈமானோடு நம்மை கட்டி போட்டிருக்கிறது. உலகத்தில் எப்பொழுதெல்லாம் விரக்தியின் விளிம்புகளுக்கு நாம் செல்வோமோ அப்போதெல்லாம் நம்மை தூக்கி நிப்பாட்டுவது, கை கொடுத்து நம்மை காப்பாற்றுவது என்று கூட சொல்லலாம், அது இந்த துஆ தான். என்றால் உலகத்திலே எல்லாமே போலிதான். எதெல்லாம் நம்மை காப்பாற்றும், நமக்கு உதவிகளாக இருக்கும், ஒத்துழைப்புகளாக வரும் என்று நாம் நினைப்போமோ அவைகளெல்லாம் எப்போதாவது நம்மை என்ன செஞ்சிடும், கலற்றி விட்டு விடும். அதுதான் உண்மை. நம்ம இதுதான் நமக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம அங்கே போவோம், போகிறதுக்குள்ளே அது அங்கே இருக்காது. அப்படித்தான் வாழ்க்கையில் நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கம் ஈமான் கொண்டவர்களை பிரார்த்தனை என்கிற அந்த ஒன்றில் கட்டி போட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையை பற்றி சொல்லுகிற போது அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம். நாங்க பிரார்த்தனையும் வணக்கம்னு சொல்லல, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பிரார்த்தனையும் வணக்கம் என்று சொல்வதற்கும் பிரார்த்தனை தான் வணக்கம் என்று சொல்வதற்கு என்ன இருக்கு, இமாலய வித்தியாசம் உண்டு. துஆவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது பிரார்த்தனை தான் வணக்கம் அப்படிங்கிறாங்க. யாருடைய உள்ளத்தில் துஆ கேட்டல், பிரார்த்தனையினுடைய அந்த ருசியை, அந்த சுவையை உணர்கிற தன்மை அமைகிறதோ அவன் உண்மையிலேயே ஈமானுடைய சுவையை தொட்டு பார்த்தவன். ஏன்னா அந்த பிரார்த்தனையில் நாம் ஆழமாக இறங்க இறங்கத்தான் அல்லாஹுவோடு நமக்கு இருக்கிற நெருக்கமும் தொடர்பும் உறவும் அந்த உயிரும் அந்த உணர்வும் உயிரோட்டம் பெற்றுக்கொண்டே இருக்கும். அதனால்தான் எல்லாத்துக்கும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு துஆவை சொல்லி கொடுத்திருக்கிறது. எல்லாத்துக்கும் பிறப்பு முதல் இறப்பு வரை, காலையில் எழுவதிலிருந்து இரவு உறங்கச் செல்லும் வரை அத்துணை சந்தர்ப்பங்களிலும் கேட்க வேண்டிய அற்புதமான பிரார்த்தனைகளின் தொகுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிற ஒரு மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட துஆக்களின் தொகுப்பில் ஒன்றுதான் தன்னம்பிக்கையை நமக்கு உரமாய் ஊட்டுகிற, குறிப்பாக மரணத்தின் வாசலை ஒருவன் எட்டி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அளவிற்கு உலகத்தின் சோதனைகள் அவனுக்கு இருளை ஏற்படுத்துகிற போது அப்போ நீ என்ன துஆ கேட்கணும்? அல்லாஹும்ம அஹ்யினி இன் கானத்தில் ஹயாத்து கைரன் லி, அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு இந்த வாழ்க்கை நன்மைக்குரியதாக இருக்குமானால் என்னை வாழவை. வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லீ, எனக்கு மரணம் நன்மை பயக்குமானால் என்னை மரணிக்க செய்து விடு. இதுதான் துஆ. ஆனால் இந்த துஆ எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஓதுகிற துஆ அல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஓதுகிற பிரார்த்தனை அல்ல இந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை எப்போது கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். எப்ப சொல்லி இருக்கிறாங்க? அதுவும் எந்த சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள்? லா யதமன்ன என்ன அஹது மின்குமுல் மௌதா லிதுர்ரின் நஸல பிஹி, உங்களில் யாரும் அவருக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கின் காரணத்தினால் மரணத்தை ஆசைப்பட வேண்டாம். எப்படி தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிறது பாருங்கள் இஸ்லாம். உலகத்தில் இன்னைக்கு தற்கொலை செய்கிறார்கள். நான் பல உரைகளில் சொல்லுவேன், குறிப்பாக முஸ்லிம் அல்லாத நண்பர்களோடு அவர்களை நோக்கி பேசப்படக்கூடிய உரைகளிலெல்லாம் நான் மறவாமல் குறிப்பிடுகிற ஒன்று, இஸ்லாமிய மார்க்கம்தான் இந்த உலகத்திலே இருக்கிற மதங்களில் உண்மையான ஒரு மார்க்கம், இறைவனுடைய மார்க்கம். அதனாலதான் அந்த இஸ்லாம் மனிதர்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுகிறது. தற்கொலையின் பக்கம் இஸ்லாமியர்கள் என்ன செய்யறதில்லை, போறதில்லை. அப்படியே அத்திப்பூத்தார் போல் எங்காவது ஒரு முஸ்லீம் மரணம் அடைந்து விட்டான் தற்கொலையின் காரணமாக என்று படித்தால் அவன் யாரு? மார்க்கத்தின் பக்கமே போகாதவன், மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை அறியாதவன், மார்க்கத்தினுடைய அந்த விழுமியங்களில் உட்பட்டு தன் வாழ பழகாதவன். அப்படித்தான் சில பேர் போவானே தவிர மார்க்கத்தின் ஆரம்ப பாடம் தெரிந்தவன் கூட எங்க போயிட மாட்டான், தற்கொலைக்கு போய்விட மாட்டான். ஆனால் உலகத்திலே தற்கொலைகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. எதற்காக தற்கொலை செய்கிறான்? கடன் தொல்லையினால் தற்கொலை செய்கிறான், நோய் ஏற்பட்டதனால் தற்கொலை செய்கிறான், கணவன் மனைவி பிரச்சனை ஏற்பட்டால் தற்கொலை செய்கிறார்கள். ஒரு காலத்திலே மனைவிகள் மட்டும்தான் தற்கொலை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது கணவன்மார்களும் ஆரம்பிச்சிட்டாங்க தற்கொலை செய்வதற்கு, மனைவிகள் டார்ச்சர் தாங்க முடியினால். யாரை யாரையும் பார்த்து சிரிக்காதீங்க, பொதுவா சொல்றேன். அப்ப இப்படி நிறைய தற்கொலைகள் இன்றைக்கு பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் தற்கொலை என்கிற ஒரு விஷயத்திற்கு எப்போது போவானே ஆனால் இந்த உலகத்தினுடைய இருள் அவனை முடக்கி விடும் போது, ஒடுக்கி விடும் போது அவன் தற்கொலைக்கு போயிடுறான். அப்ப அந்த மாதிரி ஒரு கோழைத்தனமான முடிவை இஸ்லாமிய பெருமக்கள் எடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் யாரும் தனக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கின் காரணத்திற்காக மரணத்தை ஆசைப்படாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்திலே வாழ வேண்டிய, அதாவது உலக மோகம் கொண்டு வாழ்வதை இஸ்லாம் தடுக்கிறது. நம்மளை இஸ்லாம் எப்படிங்க வாழ சொல்லுது? அற்புதமான தத்துவம் போட்டு நம்மளை வாழ சொல்லுது. மிக அற்புதமான ஒரு தத்துவம். உலகத்திலே நீங்கள் வாழுகிற போது வழிப்போக்கர்களை போல வாழ வேண்டும். வழிப்போக்கன் எப்படி வாழ்வான்? சாதாரணமாக வாழ்வான். ரொம்ப ரொம்ப சாதாரணமாக எளிமையாக வாழ்பவன் யார் என்றால் வழிப்போக்கன். வழிப்போக்கன் பிரயாணத்திலே போகிறவன் எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டிக்கிட்டு ஓட மாட்டான். மூணு நாள் பிரயாணம் செய்கிறான் என்றால் மூன்று நாட்களுக்குரிய உணவுகளை மூன்று நாட்களுக்குரிய உடைகளை தான் எடுத்துச் செல்வான். முன்னூறு நாட்களுக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு போக மாட்டான். போனால் அது அவனுக்கு சிரமமாகிவிடும். அப்படிதானே? பர்ஸ்லயே நம்ம காசு வீட்டில் இருக்க எல்லாத்தையும் தூக்கி போட்டா டிராவலுக்கு வருவோம். கரெக்டா எண்ணி பார்த்து வைப்போம். பஸ்ஸுக்கு எவ்வளவு வேணும், போற வழியில டிராவலுக்கு எவ்வளவு வேணும், அங்கே ஏதாவது நமக்கு செலவு வந்தா எவ்வளவு வேணும், மொபைல் ரீசார்ஜுக்கு எவ்வளவு வேணும், பார்த்து பதமா பக்குவமா அடக்க ஒடுக்கமா நம்ம எங்க தான் போவோம், பிரயாணத்துக்கு போகும்போது எடுத்துட்டு போவோம். பொம்பளைங்க டிராவல் பண்றாங்க, வீட்டில் இருக்கிற நூத்தி ஐம்பது போனையுமா தூக்கி போட்டு வந்துருவாங்க. வரமாட்டேன், எல்லாத்தையும் எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க எல்லாத்தையும் சேஃப்டியா லாக்கர்ல வச்சுட்டு சும்மா ஒன்னு ரெண்டு அப்படி போட்டுக்கிட்டு வருவாங்க. அப்போ வழிபோக்கினுடைய வாழ்க்கை தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய உலகத்தினுடைய வாழ்க்கை. அப்போ தத்துவம், மார்க்கத்தினுடைய அடிப்படை தத்துவம், நாம் இந்த உலகத்திற்கு வாழ வந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக இந்த உலகத்திலே வாழ வந்தவர்கள். அப்ப அதனால மரணம் என்பது நிச்சயம் இறுதியாக்கப்பட்டது, முடிவாக்கப்பட்டது. உலகத்துல ரெண்டு விஷயம் சகோதரர்களே ரொம்ப உறுதியானது, மாறவே செய்யாதது, யாராலும் அதை மாற்ற முடியாதது. ஒன்று நமக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற இரணம், இன்னொன்று நமக்கென்று எழுதப்பட்டிருக்கிற மரணம். நம்ம என்னதான் முட்டி போட்டு மோதினாலும் நமக்கு அல்லாஹ் என்ன இரணத்தை எழுதியிருக்கிறானோ அதுதான். அப்படிதானே? அது எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு பெரிய சாதனைகளை அடைந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன இரணமோ அது உங்களை தேடித்தான் வரும். உங்களுக்கு எப்போது மரணமோ அதுவும் உங்களை தேடித்தான் வரும். அப்ப அந்த மரணம் நிச்சயிக்கப்பட்ட, இறுதியாக்கப்பட்ட, உறுதியாக்கப்பட்ட ஒன்று. அந்த மரணம் வரப்போகிறது என்பது நமக்கு மிக மிக ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒன்று. ஆனா அந்த மரணத்தை உலகத்தின் கஷ்டத்திற்காக நீங்கள் ஆசைப்பட்டு விடாதீர்கள். லிதுர்ரின் நஸல பிஹி, இந்த துனியாவில் ஏற்பட்ட ஒரு தீங்கிற்காக. எது? நான் உங்களுக்கு பட்டியல் போட்ட மாதிரி கடன் சுமையாக இருக்கலாம், உடலில் ஏற்பட்ட உபாதையாக இருக்கலாம், மனச்சுமையாக இருக்கலாம், மனச்சோர்வாக இருக்கலாம், உலக மக்களால் சில பேரால் நாம் அவமானத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கலாம், சில பேரால் நாம் அடக்கி ஒடுக்கப்பட்டிருக்கலாம், பல பேர் நம்மை ஏளனமாக பார்த்திருக்கலாம், எகத்தாளம் செய்திருக்கலாம். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நம்மை சுற்றி அன்றாடம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மாதிரி சில்லி காரணங்களுக்காக மரணத்திற்கு ஆசைப்படாதீர்கள். நபிகள் நாயகம் ஹதீஸிலே தொடர்கிறார்கள், ஃபஇன் கான லா புத்த முத்தமன்னியன் லில் மௌத்தி, மரணத்தை அவன் ஆசைப்பட்டே ஆக வேண்டும் என்று ஒரு கட்டம் வந்தால், ரெண்டுக்கும் சொல்றாங்க. இதுக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும் போது சில ஹதீஸ்களை கொடுத்து நமக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதாவது துனியாவில் ஏற்பட்ட லிதுர்ரின் நஸல பிஹி, தனக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கின் காரணத்தினால் மரணத்தை ஆசைப்பட வேண்டாம் என்று தடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸினுடைய இரண்டாம் பகுதியில் பேசுகிற போது மரணத்தை அவன் ஆசைப்பட்டே ஆக வேண்டும் என்று ஒரு நிலை வந்தால் அது எந்த நிலை சொல்லுங்க?
நோய்வாய்ப்பட்டு ரொம்ப அதிகமாக
அதான் முன்னாடி ஹதீஸ்ல வந்துட்டு சொல்லி துர்ரின் நஸல பிஹி, அவனுக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கின் காரணத்தினால. இப்ப நோயும் ஒரு தீங்கு தானே.
போர் போர்ல ரொம்ப கத்தி குத்துல ரொம்ப அதிகமாக
ஆமா, கத்துல கத்தி குத்து அதிகமாகி அவர் கடைசியில தன்னை தற்கொலை பண்ணும்போது ரசூல் அவரை பத்தி என்ன தீர்ப்பு சொல்றாங்க? நரகவாதிகளை சொல்றாங்க.
அந்த நேரத்துல துவா அதெல்லாம்.
ஈமானுக்கு ஆபத்து வரும்.
குட். இன்னொரு ஹதீஸிலே அதற்கு விளக்கம் இருக்கிறது. எப்படி சொல்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார்கள் ஒரு துஆ, வ இதா அரத்த பிஇபாதிக ஃபித்னத்தன் ஃபக்பித்னி இலைக கைர மஃப்தூனின். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களுக்கு குழப்பத்தை நீ தர வேண்டும் என்று நாடிவிட்டால் அந்த நேரத்தில் குழப்பத்திலே ஆட்படுத்தப்பட்ட ஒருவனாக என்னை நீ மரணிக்க வைக்காமல் என்னுடைய உயிரை கைப்பற்றி விடு. இதுதான் விஷயம். இதுக்கு அர்த்தம் என்ன? எப்போது மார்க்கத்திலிருந்து நீங்கள் விலகி போய் விடுவீர்கள் என்கிற அச்சம் உங்களுக்கு வருகிறதோ, இந்த நிலையில் நான் தொடர்ந்தேனே தொடர்ந்தேனேயானால் நிச்சயமாக நான் என்னுடைய மார்க்கத்திற்கு துரோகம் செய்து விடுவேன் என்கிற அச்சம் உங்களுக்கு வருகிறதோ, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த துவாவை கேட்கலாம். அது உலக ரீதியான கஷ்டங்களில் கூட ஒரு வகையில் வரும். எப்படி வரும்? தற்கொலை என்கிற ஒரு இடத்தை எப்போது ஒரு மனிதன் தேர்ந்தெடுப்பான்? தாங்க முடியாத ஒரு அவமானம் அவனுக்கு வந்து விட்டது, தாங்க முடியாத ஒரு கடன் சுமை அவனுக்கு வந்து விட்டது, மிக மோசமான ஒரு உடல் உபாதை வந்து விட்டது, மிக பயங்கரமான ஒரு மனச்சிக்கல் வந்து விட்டது, குடும்பத்திலே சிதைவு ஏற்பட்டு விட்டது, மிக மோசமான ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விட்டான். அந்த நேரத்தில் அவன் எதிர்நீச்சல் போட்டு சமாளித்தாக வேண்டும் என்றுதான் மார்க்கம் அவனுக்கு சொல்கிறது. ஆனால் அவன் தாங்க முடியாத அளவிற்கு எங்கே நான் தற்கொலையை தேர்ந்தெடுத்து விடுவேனோ அப்படின்னு ஒருத்தன் போயிட்டான்னா அவனுக்கு இங்க எதுல சோதனை? உலகத்துல மட்டும் சோதனையா, மார்க்கத்திலையும் சோதனையா? மார்க்கத்திலும் சோதனை தான். விளங்குதா உங்களுக்கு? அதே போன்று ஒருவனுக்கு மிக மோசமான முறையில் தொல்லைகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த தொல்லையில் தாங்க முடியாமல் அவனை இவன் கொலை செய்து விட வேண்டும் என்கிற ஒரு முடிவு எடுக்கிறான்னு வைங்க. இது இவனுக்கு உலகத்துல மட்டும் சோதனையா, மார்க்கத்திலும் சோதனையா? மார்க்கத்திலும் சோதனை. அப்போ உலகத்தின் ஒரு வலி, ஒரு ரணம், ஒரு கஷ்டம், ஒரு கவலை, ஒரு துன்பம், ஒரு துயரம் தாங்க முடியாத ஒரு எல்லைக்கு போகும்போது அது அவனுடைய உலக வாழ்க்கையும் சிதைத்து மறுமையையும் சிதைக்கும் ஒரு சூழ்நிலை வரும் என்கிற ஒரு நிர்பந்தத்திற்கு நீங்கள் வந்துவிட்டால் அங்க நீங்க இந்த ஆயுதத்தை கையில் எடுங்க. எந்த ஆயுதம்? இந்த அற்புதமான ஒரு துவா. என்ன துவா? அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லீ. அல்லாஹும்ம என்ன அர்த்தம்? அல்லாஹும்மக்கு என் இறைவா. அல்லாஹும்ம என்று எங்கெல்லாம் வருகிறதோ அதற்கு அர்த்தம் என்ன அர்த்தம்? அதற்கு மிக அற்புதமான ஒரு பொருள் இருக்கிறது. அல்லாஹுவை, அதாவது நான் அடிமை என்கிற அந்த ஸ்தானத்தில் என்னுடைய ரப்பை, என்னுடைய அந்த இறைவனை படைத்து பரிபாலித்து ரட்சித்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அந்த சர்வசக்தி மிக்க நாயனை அந்த உள்ளத்தால் உணர்ந்து எனது இறைவா என்று நாம் அழைக்கிறோமே உரிமையோடு உணர்வோடு, அதுதான் அல்லாஹும்ம அஹ்யினி, எனக்கு ஹயாத்தை தா. ஹயாத்னா என்னது? வாழ்க்கை. எனக்கு வாழ்க்கையை தா. எப்போது எனக்கு வாழ்க்கையை தா? என்னை வாழவை. மா கானத்தில் ஹயாத்து கைரன் லீ, எனக்குரிய இந்த வாழ்வானது சிறந்ததாக இருக்கும் பட்சத்தில், நன்மையானதாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு வாழ்க்கையை தா. இதுல ஒரு மிக அற்புதமான படிப்பினை இருக்கிறது.
வாழ்க்கை மரணத்தையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மை என்கிற ஒரு உரைக்கல்லை வைத்துத்தான் உரசி பார்க்க வைக்கிறார்கள். இந்த உலகத்துல நான் வாழ்றது நன்மையா இருந்தா என்ன வாழவை, நான் மரணிப்பது நன்மையாக இருந்தால் என்னை மரணிக்கவை. வாழ்வு மரணம், இந்த ரெண்டு விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைர், நன்மை அப்படிங்கிற ஒரு துலாக்கோல் அல்லது ஒரு உரைக்கல்லை வைத்துத்தான் உரசி பார்க்க சொல்கிறார்கள். அப்ப இதுல எல்லாமே யா அல்லாஹ், எனக்கு திருமணம், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வேலை, நான் செய்கிற நன்மைகள், நான் செய்கிற அமல்கள், நான் செய்கிற உதவிகள், இது எல்லாமே எப்படி இருக்கணும்? எனக்கு நன்மையானதாக இருக்க வேண்டும் என்கிற மாபெரும் படிப்பினை இது இருக்கு. இங்க என்ன காரியத்தை நீங்கள் செய்தாலும் சரி, ஒரு ஆளுக்கு போய் ஒரு பத்து ரூபா கொடுக்குறீங்க, கொடுக்கும் போது அந்த பத்து ரூபா என்னவா இருக்கணும்? நன்மையானதாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு நீங்கள் ஒரு உதவி செய்கிறீர்கள், அந்த உதவி எப்படி இருக்கணும்? நன்மையானதாக இருக்க வேண்டும். அப்ப இதனுடைய அர்த்தம் சகோதரர்களே, இரண்டு விதத்தில் மார்க்கம் நமக்கு விளக்குகிறது. ஒன்று, நீங்கள் நன்மையை செய்ய வேண்டும். இன்னொன்று, தீமையை செய்து விடக்கூடாது. ஏன் எல்லாத்திலும் நன்மை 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 மார்க்கம் நம்மை அந்த நன்மையோடு ஒட்டி போடுகிறது என்றால், அந்த நன்மையோடு நாம் புரண்டு வாழ வேண்டும் என்று சொல்கிறது என்றால், என் நிலையிலும் உங்களால் யாருக்கும் தீமை போய்விடக் கூடாது என்பதில் மார்க்கம் மிக தெளிவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொல்லித் தரும்போது ஆரம்ப பகுதியாக உங்களில் யாரும் தனக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கிற்காக மரணத்தை ஆசைப்பட வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏனென்றால் உலகத்திலே வாழ்வதை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களே, நன்மையான முறையில் உங்களுடைய வாழ்க்கை அமைந்து விட்டால் உண்மையிலே தான் சிறந்த வாழ்க்கை. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஐயுன் நாசி ஹைர், இந்த மனிதர்களில் சிறந்தவர்கள் யார்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை சொல்றாங்க? மன் தால உம்ருஹு, யாருடைய ஆயுள் நீட்டிக்கப்பட்டு வதாலத் ஹஸனாத்துஹு, அவனுடைய நன்மைகளும் நீட்டப்படுகிறதோ அவன் தான் யாரு? சிறந்தவன் அப்படிங்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, தூபா லிமன் தால உம்ருஹு வ ஹஸுன அமலுஹு, யாருடைய ஆயுளும் நீட்டிக்கப்பட்டு யாருடைய அமலும் அழகாக இருக்கிறதோ அவனுக்கு வாழ்த்து உண்டாகட்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப உலகத்துல நம்முடைய வாழ்க்கை வாழ்த்துக்குரிய ஒரு வாழ்க்கை. எப்போ? எப்போதும் அந்த வாழ்க்கையில் நன்மை இருந்து கொண்டே இருந்தான். அதனால வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. வாழ்க்கையை ரொம்ப ரசித்து ருசித்து வாழ வேண்டும் என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். எப்போது அந்த வாழ்க்கை பிறருக்கு தீமையாய் முடிகிறதோ அல்லது உங்களுடைய மார்க்கத்திற்கு கேடாய் முடிகிறதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும். எந்த ஆயுதம்? பிரார்த்தை என்கிற ஆயுதம். அப்ப கூட நீங்க என்ன செஞ்சிட முடியாது, எனக்கு வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆனா தற்கொலை பண்றது மார்க்கம் ஹராமா இருக்குது, அதனால இந்தாங்க கத்தி என்னை குத்திட்டு போயிருங்கன்னு நீங்க சொல்ல முடியாது. அப்படி என்ன செய்ய முடியாது, மார்க்கம் நமக்கு அனுமதி தரவில்லை. நீங்க அந்த நேரத்திலும் அல்லாஹ் கிட்ட தான் ஒப்படைக்கணும். ஏன்? அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை எப்படி ஆகுங்கிறது யாருக்கு தான் தெரியும்?
அல்லாஹ்க்கு தான் தெரியும். இப்படிதானங்க? இந்த உலகத்தில் வாழ வேண்டாம் என்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அளவிற்கு ஒருவனுக்கு சூழ்நிலை வந்து விட்டது, வந்துடுச்சா? அந்த நேரத்தில் இவன் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிற போது இவனுடைய எஞ்சியுள்ள நாட்கள் எப்படி மாறும் என்பதை அல்லாஹ் மட்டும் தான் தீர்மானிப்பான். எத்தனை பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது, மரணத்தின் விளிம்பு வரைக்கும் போயிருப்பான். ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் அவனை காப்பாற்றியதற்கு பிறகு அவன் நினைத்ததை விட மிக சிறப்பான முறையில் அவனுடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். பல பேருக்கு அப்படித்தான். அப்ப அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிரார்த்தனையை சொல்லித் தருகிறார்கள். அதனால் இது நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை, அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை, ஆனால் எப்போதும் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை அல்ல. இந்த பிரார்த்தனை நம்ம எப்போ பயன்படுத்தணும்? வேறு வழியே இல்லை. உலகம் முழுவதும் ஃபித்னா பெருகிக் கொண்டே போகிறது. இன்னைக்கு நம்ம வாழ்றது மிக மோசமான ஒரு ஃபித்னா, அப்படித்தானே? நேற்று கூட கவர்மெண்ட் ஏதோ தூக்கிடுச்சு, நானூத்தி தொண்ணூத்தி ஏழு தூக்கிடுச்சு. இப்படிதான் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு தானேங்க? அறு அறுபத்தேழா தொண்ணூத்தேழா? நானூத்தி தொண்ணூத்தி ஏழு தானேங்க? அறுபத்தேழா? தொண்ணூத்தி ஏழு தான். எது நானூத்தி தொண்ணூத்தி ஏழு? சொல்ல கூட முடியாது பள்ளிவாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஃபித்னாவினுடைய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஃபித்னாக்கள் பெருகும். ஏன் பெருகும்? கியாமத் நாள் நெருங்க நெருங்க உலகத்திலே ஃபித்னாக்கள், கொலைகள், விபச்சாரம் போன்ற எல்லா பெரும்பாவங்களும் பெருகிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரும். அதனால் ஈமானை பாதுகாப்பது என்பது நமக்கு விடப்பட்டிருக்கிற மிக மிக பெரிய சவால். இந்த உலகத்தினுடைய சூழல்கள், இந்த சமூக வலைத்தளங்கள், இன்றைக்கு உலகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் சகோதரர்களே மார்க்கத்தை விட்டு மக்களை அங்குலம் அங்குலமாக நகட்டி கொண்டே சொல்லுகிறது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி மக்களிடையே ஒரு காலம் வரும், இந்த காலத்தில் மார்க்கத்தின்படி வாழ்பவன் அவனுடைய உள்ளங்கையில் நெருப்பை பிடித்துக் கொண்டிருப்பவனுக்கு சமம்னு சொன்னாங்க. அதனால் ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த பிரார்த்தனை நமக்கு சொல்லித் தரக்கூடிய பதில். இறுதியாக அந்த பிரார்த்தனையினுடைய அர்த்தத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு நாம் இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். அதாவது அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி. யா அல்லாஹ், இந்த வாழ்க்கை எனக்கு நன்மையானதாக இருக்குமானால் என்னை வாழவை, இந்த வாழ்க்கை எனக்கு மரணம் எனக்கு நன்மையானதாக இருக்குமானால் என்னை மரணிக்கவை. அதே போன்று இந்த மரணத்தோடு தொடர்புடைய, அதாவது மரணத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டல் என்பதோடு தொடர்புடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தந்திருக்கிற ஒன்று. நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது இந்த பிரார்த்தனைகளில் முக்கியமான ஒரு பிரார்த்தனை வதவஃபனி வதவஃபனி மஅல் அப்ரார், நல்லோர்களோடு என்னுடைய உயிரை கைப்பற்றுவாயாக. இது ரொம்ப முக்கியம். நம்ம உலகத்துல வாழும்போது நல்லவங்களோட வாழ்றோமோ இல்லையோ, அந்த உயிர் கைப்பற்றப்படும் நேரத்தில் நம்ம யாரோட தான் இருக்கணும்? நல்லோர்களோடு இருக்க வேண்டும். நல்லோர்களுடைய உயிரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கைப்பற்றும் போது நம்முடைய உயிரையும் அவர்களோடு சேர்த்து கைப்பற்ற வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய நன்மைகளும் தீமைகளும் அவனுடைய இறுதியை வைத்துத்தான் அல்லாஹ்விடத்திலே கணக்கு போடப்படுகிறது. அறுபது வயதில் மரணிக்கிற ஒருவன் ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் அவுலியாவாகவே வாழ்ந்துவிட்டு அந்த கடைசி காலத்திலே வழி தவறி போனால் அந்த ஐம்பத்தி ஒன்பது வருடமும் அல்லாஹ் கழிச்சிருவான். அந்த கடைசியை வைத்துத்தான் பிடிப்பான்.
ஒருவன் ஐம்பத்தி ஒன்பது வருடங்களும் வழிதவறவனாக மாறிவிட்டு அந்த கடைசி ஒரு வருடம் அல்லது அவனுடைய மரண நேரத்திலே அவன் திருந்தி வருந்தி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டுட்டா அந்த அவனுடைய மரண நேரத்தை வைத்து தான் அல்லாஹ் கணக்கு போடுவான். அதனால் நல்லோர்களோடு இந்த உலகத்திலே வாழ்வது எவ்வளவு முக்கியமோ அதை விட மிக மிக பெரிய முக்கியம் நாம் மரணிக்கும் போது ஈமானோடு இஸ்லாத்தோடு மரணிக்க வேண்டும். நல்லோர்களுடைய உயிரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கைப்பற்றும் போது நம்முடைய உயிரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைப்பற்ற வேண்டும். யா அல்லாஹ், எதை நாங்கள் சொல்லுகிறோமோ எதை நாங்கள் கேட்கிறோமோ அதன்படி வாழ்வதற்குரிய நல்ல பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.